அனைவருக்கும் என் மனம் நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். Wish you all a very happy new year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்குற நிலையில் நாம் இருக்கிறோம். பழைய வருடத்தில் நமக்கு எத்தனையோ வெற்றிகள் இருந்திருக்கும், எத்தனையோ சந்தோஷங்கள் இருந்திருக்கும். நீங்கள் அதை மட்டும் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிய வச்சுக்கோங்க. தோல்விகள் அப்படிங்கிறதும் இருந்திருக்கும், சில துக்கங்களும் இருந்திருக்கும், வருத்தங்களும் இருந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு சில பாடங்களாக நினச்சி அதை ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாம் துவங்குவோம். So the last year twenty twenty five, you might have seen a lot of success, you might have seen a lot of happiness. Register all that in your mind. But there could have also been some sadness, some failures, something may not have worked out. All that would have also been there. Take them as learning lessons and simply move on and be ready to welcome twenty twenty-six with a very positive mind. I'm sure all of you are looking forward to good things in life. So இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் என்ற பெரிய ஒரு நம்பிக்கை, எதிர்பார்ப்புடன் இந்த வருடத்தை நாம் துவங்குறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் எல்லா விஷயங்களும் நல்ல விதமாக, சிறப்பாக, பலவிதமான வளங்கள் வந்து நிறைய வேண்டும். சிறப்பான ஆரோக்கியம், செல்வ வளம், நல்ல இனிமையான உறவுகள், இப்படி மன நிம்மதி, இன்னும் என்ன நீங்கள் விரும்புகிறீங்களோ சௌக்கியமான ஒரு வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். So I wish all of you and your family members all the abundance that you deserve, a beautiful health, very good health, beautiful relationships, happiness, a lot of wealth, abundance in everything that you want, peace of mind, everything that you can think of. I wish you all the very, very best for twenty twenty-six. And my blessings, my wishes to each and every one of you. நமது Alpha சித்தர்கள், யூடியூப் நேயர்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்மை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். My best wishes and blessings to all our Alpha Siddhas, YouTube uh, followers, and also so many people on Instagram and other uh, social media platform, Facebook, et cetera. I wish you all a wonderful twenty twenty-six. Happy New Year, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.